பலத்த மழையால் தூத்துக்குடி கிரேட் காட்டன் சாலை விவிடி சிக்னல் பகுதிகளில் மழைநீர் குளம் போல தேங்கியுள்ளது. இது தொடர்பான கூடுதல் தகவல்களை தருகிறார் அங்குள்ள செய்தியாளர் ஜெயக்குமார். ஜெயக்குமார், தொடர் மழை காரணமாக அங்கு இருக்கக்கூடிய பொதுமக்கள் என்ன மாதிரியான பாதிப்பை சந்தித்து வருகிறார்கள், விவரங்களை பதிவு செய்யலாம்.
தூத்துக்குடியை பொறுத்தவரையில் வந்து தூத்துக்குடியில் வந்து பெரும்பாலான இடங்களில் வந்து காலையிலிருந்து சாரலான சாரல் மழையாக தான் பெய்து வந்தது. அதன் பிறகு வந்து கனமழையானது சிறிது நேரம் பெய்தது. பின் பிறகு சிறிது நேரம் இடைவெளி விட்டு மூன்று மணி நேரம் கனமழை வந்து தொடர்ந்து பெய்தது. இந்த மெல மழை காரணமாக வந்து இப்போ ஒரு சில பகுதிகளில் வந்து குடியிருப்புகளிலும் த தண்ணீர் புகுந்திருந்தது. அதனை அடுத்து வந்து இப்போ ப தூத்துக்குடி கிரேட் காட்டன் சாலை, விவிடி சிக்னல் ப போன்ற பகுதிகளில் வந்து சாலைகளில் வந்து மழை நீரானது வந்து அதிகம் தேங்கி இருக்கிறது. இந்த மழை நீரை வந்து அப்புறப்படுத்துவதற்கான பணிகளை வந்து மாநகராட்சி நிர்வாகம் சார்பில் வந்து செய்து வரு செய்து வருகிறார்கள். இதற்கு முன்னால் வந்து கடந்த கடந்த ஆண்டுக்கு முந்தைய ஆண்டு வந்து தேங்கிய பகுதிகளில் வந்து புதியதாக அமைக்கப்பட்ட வெள்ள நீர் கால் கால்கள் மூலம் வந்து இப்போ மழைநீர் அந்த பகுதிகளில் தேங்கவில்லை. புதியதாக ஒரு கா வடிகால் வசதி இல்லாத இடங்களில் வந்து தண்ணீர் தேங்கியுள்ளது. அந்த பகுதிகளிலும் வந்து மின்மாட்ட மோட்டார்கள் மூலம் வந்து தண்ணீர் வந்து வெளியேற்றப்பட்டு வருகிறது. தூத்துக்குடியில் வந்து நம்ம நிற்கக்கூடிய கிரேட் காட்டன் சாலையில் வந்து தண்ணீர் வந்து அதிகமாக தேங்கி இருக்க இருக்கிறது. இதை ஒட்டி வந்து தூத்துக்குடி மாதா கோவில் அருகேயும் வந்து சாலையில் வந்து தண்ணீர் வந்து தேங்கி இருக்கிறது. இந்த தண்ணீரை வந்து அப்புறப்படுத்துவதற்கான நடவடிக்கை வந்து மேற்கொள்ள மேற்கொள்ளப்பட்டு வருகிறது மாநகராட்சி சார்பில் வந்து. தூத்துக்குடி மாநகரம் முழுவதும் இருக்கக்கூடிய மழைநீர் செல்லக்கூடிய பக்கல் ஓடையில் வந்து இப்போ மாநகராட்சி மே மேயரும் மேயர் ஜெகன் மற்றும் தினேஷ்குமார் வந்து ஆய்வு செய்தார்கள். இது மட்டுமில்லாமல் மாநகரத்தில் எங்கு நீர் தேங்கினாலும் உடனடியாக அப்புறப்படுத்துவதற்கு தேவையான நடவடிக்கைகளை மேற்கொள்ளப்பட்டு வருவதாகவும் கூறியிருக்கிறார்கள். மாவட்டத்திற்கு வந்து ரெட் அலர்ட் விடப்பட்டுள்ள நிலையில் வந்து மழையை வந்து ப எதிர்கொள்வதற்கு துரிதமான நடவடிக்கைகள் வந்து எடுத்து எடுக்கப்பட்டு வருகிறது. மா மாவட்ட கலெக்டர் வந்து லட்சுமிபதி லட்சுமிபதி வந்து பேரிடர் எண்ணு எண்ணையும் வந்து அறிவித்திருக்கிறார். ஆயிரத்தி எழுபது ஆயிரத்தி எழுபத்தி ஏழு என்ற அவசர கால எண்ணையும் அறிவித்திருக்கிறார். அவசர மருத்துவ உதவிக்கு தேவையான எண்ணையும் வந்து அறிவித்திருக்கிறார். மக்கள் வந்து பாதுகாப்பாக இருப்பதற்காக வந்து மழை தாழ்வான பகுதிகளில் நீர் தேங்கினால் நீரை மக்களை வந்து பாகா பாதுகாப்பாக தங்க வைப்பதற்கு தொண்ணூற்றி ஏழு இடங்களையும் வந்து தற்காலிகமாக வந்து அமைக்கப்பட்டுள்ளது. அது மட்டுமில்லாமல் தற்போது வந்து மழை வந்து தொடர்ந்து பெய்து கொண்டே இருக்கிறது. இன்னும் ஓரிரு இடங்களில் வந்து தெருக்களில் வந்து தண்ணீர் தேங்கியவாறே இருக்கிறது. நம்ம வந்து இப்போ கிரேட் காட்டன் சாலையில் இருக்கோம். இங்கே வந்து முட்டிய அளவுக்கு கொஞ்சம் தண்ணி இருக்குது. வாகன ஓட்டிகள் வந்து சிரமம் அடைந்து வருகிறார்கள். இன்னும் மழை இருப்பதால் வந்து தாழ்வான பகுதிகளில் இருப்பு இருக்கக்கூடியவர்கள் வந்து பாதுகாப்பாக இருக்கவும் வந்து மாவட்ட ஆட்சியர் வந்து அறிவுறுத்தியிருக்கிறார்.
ஜெயக்குமார், இடைவிடாமல் மழை பெய்து வருகிறது, மேலும் மழை இருப்பதற்கான வாய்ப்புகள் இருப்பதாகவும் வானிலை மையம் தெரிவித்திருக்கக்கூடிய நிலையில மீனவர்கள் தரப்புல என்ன சொல்றாங்க, அவர்களுக்கு என்ன மாதிரியான பாதிப்பு ஏற்பட்டிருக்கிறது, உப்பு உற்பத்தி ஏற்கனவே பாதிக்கப்பட்டிருப்பதாக கூறியிருக்கக்கூடிய நிலையில் அவர்கள் தரப்புல என்ன சொல்றாங்க, அது பற்றிய தகவல் இருக்கா ஜெயக்குமார்?
மீனவர்களை பொறுத்தவரையில் வந்து நேற்று முதலே வந்து கடலுக்கு கடலுக்கு வந்து செல்லவில்லை. வானிலை ஆய்வு மையத்தின் எச்சரிக்கையை தொடர்ந்து இன்று இரண்டாவது நாளாகவும் வந்து கடலுக்கு செல்லவில்லை. தூத்துக்குடி மாவட்டம் முழுவதும் பெரிய வேம்பார் முதல் பெரியதாழை வரை சுமார் ஐயாயிரம் நாட்டுப்படகுகள் மற்றும் விசைப்படகுகள் விசைப்படகுகள் வந்து கடலுக்கு இன்று வந்து மீன்பிடிக்க செல்லவில்லை. இதனால் வந்து ப பத்தாயிரத்துக்கு மேற்ப மேற்பட்ட மீனவர்கள் வந்து வாழ்வாதாரத்தையும் இழந்து இழந்திருக்கிறார்கள். இந்த அதிகமான காற்று மற்றும் மழை காரணமாக வந்து மீ மறு எச்சரி எச்சரிக்கை வரும் வரை வந்து மீனவர்கள் வந்து கடலுக்கு செல்ல வேண்டாம் என வந்து மீன்வளத்துறை வந்து அறிவித்திருக்கிறது. இந்த நிலையில் வந்து இன்று அதிகாலை வந்து ஒரு நாட்டு படகு ஒன்று வந்து திரேஸ்புரம் கடற்பகுதியில் வந்து நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த படகு நை இரவு வீசிய அதிகமான காற்று காரணமாக நாற்பத்தி ஐந்து முதல் அறுபது கிலோமீட்டர் வரை காற்று வீசக்கூடும் என கூறியிருந்த நிலையில் அதிகமான காற்று காரணமாகவும் இந்த நங்கூரத்திலிருந்து அருந்து அந்த படகு வந்து காற்றின் திசைக்கு ஏற்ப நகர்ந்து வந்து தென்புறமாக வந்திருக்கிறது. இதனை அடுத்து தூத்துக்குடி முத்துநகர் கடற்கரையில் வந்து அது வந்து அந்த படகு வந்து தரை தட்டி நின்று இருக்கிறது. இந்த இதனை அடுத்து அந்த படகின் உரிமையாளர் சம்சுதீன் என்பவர் வந்து அந்த படகை வந்து தேடி இருக்கிறார். இது முத்துநகர் கடற்கரையில் நடைபயிற்சிக்கு வந்தவர்கள் வந்து தங்களது படகு இங்கே தரை தட்டி நிற்பதாக கூறியதை தொடர்ந்து அந்த படகை வந்து மீனவர்கள் மீட்டனர். இருந்தாலும் வந்து இந்த மறு உத்தரவு வரும் வரை வந்து மீனவர்கள் வந்து கடலுக்கு செல்ல மாட்டார்கள். இதனால் வந்து மீனவர்களும் வந்து வாழ்வாதாரம் இழந்திருக்கிறார்கள். மீ உப்பளத்தை பொறுத்தவரையில் வந்து உப்பள தொழிலாளர்களுக்கு வந்து மழை காலங்களில் வந்து உப்ப உப்பளம் வந்து ஏற்கனவே வந்து உப்பள தொழில் வந்து குறை குறைந்த அளவே தான் இருந்து வந்தது. கடந்த ஆண்டு வந்து அதிக வெயில் காரணமாக வந்து நல்ல உப்பு உற்பத்தி இருந்தாலும் சமீபமாக ப அடிக்கடி விட் மழை மழை வந்து விட்டு விட்டு பெய்து வருவதால் உப்பள தொழில் வந்து முற்றிலும் பாதிக்கப்பட்டுள்ளது. மக் ஏற்கனவே உப்பள தொழிலாளர்களுக்கு வந்து மழைக்காலங்களில் மூன்று மாதம் வந்து வேலை இல்லாத நேரத்தினால் வந்து பெரிய அளவிலான பாதிப்பு இருக்காது. தேக்கி வைக்கப்பட்ட உப்புகளை மட்டும் ஏற்றுமதி செய்யக்கூடிய பணிகளை வந்து உப்பள தொழிலாளர்களும் தற்போது செய்து வருகிறார்கள்.
விரிவான தகவல்களுக்கு நன்றி ஜெயக்குமார்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.